பெற்றவர்?
எந்திரிச்சு நில்லு.
உலக அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர்? Option A Indira Gandhi, option B Annai Teresa, option C Jayalalithaa.
Time starts now. அவ்வளவுதான், 2 செகண்ட்ல பதில் சொல்லலைன்னா பாஸ் ஆயிரும். Sit down.
சரியான பதில். இரண்டாவது கேள்வி. அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் என தொடங்கும் திருக்குறள் எந்த அதிகாரம்?
முதல்ல
அகர முதல எழுத்தெல்லாம் என தொடங்கும் திருக்குறள் எந்த அதிகாரம்?
Sir, ஒரு நிமிஷம் சார்.
ஆப்ஷன் ஏ கல்வி உடைமை, ஆப்ஷன் பி கடவுள் வாழ்த்து, ஆப்ஷன் சி ஈகை. சரியான பதில். மூன்றாவது அணிக்கான கேள்வி, சி அணிக்கான கேள்வி. முயற்சி, வெற்றி, நம்பிக்கை தொடர்புடைய பறவை எது? முயற்சி, வெற்றி, நம்பிக்கை தொடர்புடைய பறவை எது? ஆப்ஷன் ஏ மயில், ஆப்ஷன் பி கழுகு, ஆப்ஷன் சி பீனிக்ஸ். பீனிக்ஸ் பறவை. பீனிக்ஸ் பறவை சரியான பதில்.
மார்க் யாருக்கு கொடுக்க? மார்க் யாருக்கு கொடுக்க?
அவங்களுக்கு தான் சிக்கு.
நீங்க இந்த பக்கமா
சி தான் கேட்ட கேள்வி, சிக்கு கேட்ட கேள்வி.
எல்லாருமே ஒரே குரூப்.
இப்ப
அடுத்த குரூப்
ஏமா அது வேற குரூப். சிக்கு தான் கேட்டிருக்கு, சி பதில் சொல்லிருச்சு. இந்த பக்கம் ஆரம்பிக்கிற டிக்கு எட்டாவதுக்கான கேள்வி.
சரி, இவங்களுக்கு ஒரே கேள்வி இல்லையே, இது வேறையே.
வேற நடத்துங்க சார்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்னொரு ரவுண்டை முடிச்சிருங்க. இன்னொரு ரவுண்ட் முடிங்க இந்த கேள்வியை. செகண்ட் ரவுண்ட உங்களுக்கு வேறப்பா, நீங்க தனி போட்டி.
சரி
உங்களுக்குள்ள ஒரு டீம் செலக்ட் ஆக போகுதுப்பா.
சரி
அவ்வளவுதான்.
அதே மூணு பேர்
அஹிம்சை வழியில் போராடிய இந்திய தலைவர். அஹிம்சை வழியில் போராடிய இந்திய தலைவர். A Nehru, B Gandhi, C சுபாஷ் சந்திர போஸ்.
சரியான பதில்.
சரியான
அடுத்து
சரி, அடுத்த கேள்வி. ரவுண்டு
உலக அமைதி தினம். உலக அமைதி தினம்.
உலக அமைதி தினம்
அமைதி தினம்.
ஏ October 11, B September 21, C December 21.
October 11. தவறான பதில். சிக்கு பாஸ் ஆகுது கேள்வி. செப்டம்பர் 21 சரியான பதில். சி.
அடுத்து மூணாவது டீம், சி டீம் கேள்வி சிடிவிக்கான கேள்வி.
சி டீமுக்கான கேள்வி. ஆமா, சி டீமுக்கான கேள்வி. எது சீக்கிரம் பேர் சொல்றப்ப.
அமைதிக்கான தொடர்புடைய பறவை எது? அமைதிக்கான தொடர்புடைய பறவை எது? ஏ கிளி, பி புறா, சி அன்னப்பறவை.
தவறான பதில். ஏக்கு பாஸ் ஆகுது. கிளியா புறாவா? அமைதிக்கான தொடர்புடைய பறவை எது?
கிளி, புறா, அன்னப்பறவை.
அன்ன பறவை.
Time over. Pass pass ஆயிடுச்சு, பாஸ் ஆயிடுச்சு.
அடுத்தது என்னப்பா? கிளி.
கேள்வி யாரு
சிவரஞ்சனி என்ன சொன்னா?
வாயை திறக்கவே இல்லையா?
ஜட்ஜு இந்த உட்காந்துருக்காரு, என்ன சொல்றாங்க கேளுங்க.
நான் பாஸ்ன்றதுக்கு அப்புறம் வரைக்கும் சொல்றேன்.
அவங்க தவறான பதில், இவங்க தவறான பதில், இவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சார் செய்யலாம்?
சரி, யாருகிட்ட இருக்கு
சிவரஞ்சனி ரெண்டை போட்டு விடுங்க. கைதட்ட அவங்க சொன்ன பதில் சரி.
மூணாவது கேள்வி?
திருப்பி உட்காரு, எல்லாரும் உட்காரு. ஏக்கான கேள்வி, உனக்கு கேட்கப்பட்ட கேள்வி தான் லாஸ்ட். அப்ப ஏக்கான கேள்வி
சார் ஒரு நிமிஷம் அப்படியே வைங்க. ஒரு பொதுவான கேள்வி வரும். மூணாவது கேள்வி ரவுண்டு வந்து பொதுவான கேள்வி. இப்போ உங்களுடைய சாய்ஸ் வந்து உட்காருமா, உங்களுக்கு ஓப்பன் சாய்ஸ். சொல்லி முடிச்சோடனே யாருக்கு ரைஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு மார்க். ரைட்டா? உங்கள் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கை
டக்குன்னு சொல்லுங்க. மொத்த எண்ணிக்கை
கையை தூக்க சொன்னார்.
இல்லை. சரி, அடுத்த கேள்வி. மொத்தம் 3 கேள்வி. இதுல மார்க் எடுக்கிறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா எலிஜிபிலிட்டி. அடுத்த கேள்வி, உனது பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை.
தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க, மறந்துட்டாங்க.
தெரிஞ்சா கையெழுத்து டக்குன்னு.
தவறான பதில் மைனஸ் ஆயிரும், மைனஸ் மார்க் போயிடும். இப்ப எடுத்த மார்க் போயிடும். சார் குயிஸ்ன்னு வச்சுட்டா நான் நம்ம விளையாடணும்ல. Your time starts now. 5 counting. 1, 2, 3, 4, 5. Minus பண்ண போதும். சரி, இன்னும் டைம் எடுத்துக்கலாம். யார் ரைஸ் பண்ற? ஏமா கேள்வி எங்கே கேட்காதம்மா, நீ உன் குரூப்புக்குள்ள கேளுமா. ஒருத்தர் ரைஸ் பண்ணிருக்கியா? 10. எல்லாத்தையும் சேர்த்து
10.
சின்ன பிள்ளையா?
கணினியும் சேர்த்துக்கங்க, எல்லாம் சேர்த்துக்கங்க, மாநில சேர்த்துக்கங்க.
சரி, நானு இவங்களெல்லாம் நீங்க யோசிப்பீங்க, நான் யோசிக்கல.
சரி, இன்னும் 10.
டீச்சர்ஸ் யாரா? சத்துணவு அலுவலகத்துல இருக்கவங்களாடா? வாங்குனதுக்கு நிறைய டீச்சர்ஸ் இருப்பாங்கடா. டீச்சர்ஸ் தாடா தெரிஞ்சுக்கங்கடா.
சார் கேள்விக்கே போயிடலாமா? கேள்வி கேளுங்க.
கேள்வி ஏ.
யாருப்பா ஏக்கு கேட்கணுமா? கேளு கேளுங்க.
அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை என கூறியவர் யார்? திரும்ப கேள்வி வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை என கூறியவர் யார்? ஏ காந்தி, பி புத்தர், சி அம்பேத்கர்.
சொல்றா டேய்.
இல்ல, போட்டோ மட்டும்.
சரி,
A Gandhi, B Buddhar, C Ambedkar. நீ என்ன பதில் சொன்ன? புத்தர் சரியான பதில்.
அமைதி என்பது அன்பின் வெளிப்பாடு என கூறியவர். அமைதி என்பது அன்பின் வெளிப்பாடு என கூறியவர் A Mother Teresa, B Buddhar, C Indira Gandhi.
தவறான பதில். அடுத்த குரூப் எந்திரிப்பா, பதில மட்டும் திரும்ப.
A Mother Teresa, B Buddhar, C Indira Gandhi.
Mother Teresa சரியான பதில்.
கேள்வி உடைய கேள்வி. சமத்துவம் என்ற கருத்துடன் தொடர்புடைய தலைவர். சமத்துவம் என்ற கருத்துடன் தொடர்புடைய தலைவர். A V.U. Chidambaranar, B Periyar, C சுபாஷ் சந்திரபோஸ்.
தவறான பதில்.
சமத்துவம் என்ற கருத்துடன் தொடர்புடைய தலைவர். A V.U. Chidambaranar, B Periyar, C சுபாஷ் சந்திரபோஸ்.
பெரியார் சரியான பதில்.
இல்ல, அதான் முடிஞ்சிருச்சு.
இல்ல,
மூணு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. அவனுக்கு தான் டைரக்ட் கேள்வி முடிஞ்சிருச்சு. மூன்று சுற்று முடிவில் ஒவ்வொரு அணியும் பெற்ற மதிப்பெண்கள்: ஏ டீம் 15 19,
ஏ டீம் 19.
பி டீம் 5 மதிப்பெண்கள், சி டீம் 9 மதிப்பெண்கள்.
சரி,
இல்லை, எல்லாம் ஒரே ஈக்குவல் தான். நான் கவனிச்சேன், நான் கவனிச்சேன். அதில் மூணு தான்.
மொத்தம் 10 கேள்வி, 9 கேள்வி வரைக்கும் ஓடி இருக்கு. ஒரு கேள்வி, மொத்தம் 10 கேள்வி.
9 கேள்வி தான் சார். சரிங்க சார், அவங்க மார்க் கவனிங்க, ப்ரையாரிட்டி சொல்றேன்.
சரி, ரைட்டு. அடுத்து அப்படியே எயித்துக்கு ஆரம்பிச்சிருங்க சார்.
சரி, அடுத்தது எயித்துக்குரிய கேள்விகள்.
முதல் மதிப்பெண் எடுத்த ஏ டீம் முதல் இடத்தையும் பி டீம் இரண்டாவது இடத்தையும்.
எந்திரிப்பா. முதல் first A team, C team second prize,
Second place.
B team எந்திரி தேர்ட் பிரைஸ். சின்னம்மாள் வாயன்
அடுத்து எயித்து கேள்வி.
இப்போ எயித்துக்கான கேள்விகள்,
எங்கடாம திரும்பி போடுறான்.
எயித்துக்கான கேள்விகள்.
கட் பண்ணிட்டு எடுக்கணுமா சார்?
நீங்க பக்கமே வந்துருமா, நீங்க எங்க திரும்ப முடியாது.
சார் சார்
சரி, இந்த பக்கமே வந்துக்கப்பா. இங்க இருக்கிற ஏபிசி எந்திரிச்சுக்கிட்டு வா.
ஏ
சார் கட் பண்ணிட்டு எடுக்கட்டுமா சார்? சார்.
பொதுவான கேள்வி
ஏய் டக்குனு உட்கார்ற, டைம் இல்ல. அங்க போய் லாஸ்ட் டீம் இங்க வா. சிரிப்பூட்டும் வாயு எது? Nitrous oxide. A option A nitrous oxide, 2 sodium oxide, 3 carbon dioxide.
Answer டக்குனு answer.
பேரை சொல்லணும். Nitrous oxide, sodium oxide, carbon dioxide. Nitrous oxide சரியான பதில். மனிதனின் உடலில் மிக பெரிய சுரப்பி எது? மனித உடலில் மிகப்பெரிய சுரப்பி எது? கல்லீரல். ஏ கல்லீரல், பி கணையம், 3 அட்ரினல் சுரப்பி. டைம் முடிய போகுது. எதுமா? கணையமா? ஏய் சத்தமா சொல்லுமா, எது ஆன்சரு? கணையம் தவறான பதில். சி டீமுக்கு போகுதுப்பா. மனிதனின் உடலில் மிகப்பெரிய சுரப்பி எது? கல்லீரல், கணையம், அட்ரினல் சுரப்பி. அட்ரினல் சுரப்பி தவறான பதில். கல்லீரல் சரியான பதில். யாருக்கு யாருக்கு? சி டீம் வெற்றிப்பா. நீரில் கரையாத வாயு எது? நீரில் கரையாத வாயு எது? Nitrogen option A, carbon dioxide option B, option C nitrogen. Oxygen, carbon dioxide, nitrogen. உன்னுடைய பதில் சீக்கிரம் சொல்லு. தவறான பதில். ஏ டீமுக்கு வருது. தவறான பதில் பி டீம். நீரில் கரையாத வாயு எது? Oxygen, carbon dioxide, nitrogen. Nitrogen சரியான பதில். மிச்சம் தானே இருக்கு.
ஒரு தடவை வாசிப்போம்.
கேள்வியை ஒரே தடவை தான் வாசிப்போம்.
ஆமா, ரெண்டு ரெண்டு தவறான ரைட் கண்டுபிடிங்க. அதனால ஒரே தடவை வாசிப்போம், நீங்க ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம்.
வா.
அடுத்த கேள்விக்கு நானே வர்றேன். ரைட் சார், மீதியா?
பளபளப்பு கொண்ட அலோகம் எது?
அது யார் மூணாவது கேள்வியா?
ஏ ஏ ஏ கேட்கணும். அது முடிச்சுல உன்னை தானே கேட்டேன் லாஸ்ட். ஏக்கு பளபளப்பு கொண்ட அலோகம் எது? ஆப்ஷன் ஏ கண்ணாடி, option B iodine, option C gypsum. உன் பதில் என்ன? தவறான பதில். அடுத்து கண்ணாடி, அயோடின், ஜிப்சம்.
விட்டுருங்க விட்டுருங்க, ரெண்டாவது சொல்லாதீங்க.
அயோடின் சரியான பதில்.
சரி,
நீங்க கேக்குறீங்களா?
கேளுங்க. நாங்க ஜென்ரலா ஒரு கேள்வி கேட்கறேன். அப்புறம் எந்த ரவுண்ட் வந்திருக்கேன்? ரெண்டாவது ரவுண்ட் தான் வந்துருக்கா?
ரைட். இது எங்கப்பா? கேள்வி ஒரு தடவை வாசிப்பேன், பதில் ஒரு தடவை வாசிப்பேன். கேள்வி திரும்ப திரும்ப வாசிக்க மாட்டேன். கணிதவியல் தந்தை யார்? கணிதவியல் தந்தை யார்? A Newton, B Archimedes,
டேய், பதில் சொல்றப்ப பக்கம் கேமரா திரும்ப தம்பி,
C Archimedes,
அப்படியே உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்க.
C Pythagoras.
கணிதவியலின் தந்தை யார்? Option A Newton, option B Archimedes, option C Pythagoras. யாருக்கான கேள்வி? எந்திரிச்சு முதல்ல
வாய்க்கு சொல்லக்கூடாது, தப்பா சொல்லு.
எதையாவது ஒரு டக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இப்ப டைம் பாஸ் சொல்லி விடுறது. அடுத்து சொல்லிட்டோம். நியூட்டன் தவறான பதில். அடுத்தவங்க
இது ஆன்சர் திரும்பி வராதுப்பா.
அடுத்து
தீபா.
சரி, தவறான பதில். யாருப்பா அவங்க?
யாரு இப்ப ஆர்கிமிடிஸ் யார் சொன்ன? நீ தான் சரியான பதில். புரிஞ்சுக்கோங்க. சரியான பதில். அடுத்து அதனாலே நான் முதல்ல சொல்லிட்டேன். அது கேட்கக்கூடாது. ஆர்கிமிடிஸ் தான் கணிதவியலின் தந்தை.
தவறான பதில்.
புரியுதா?
கணிதவியலுக்கு வந்து பித்தாகரஸ் தான்.
அப்ப அது யாருக்கு?
அவரோட பேர்ல தான் இன்னைக்கு வரைக்கும் ஃபார்முலாவே இருக்கு.
நீ யாருக்கு இல்லையா?
சரி சரி, தமிழ் இங்கிலீஷ்ல ரெண்டு கேள்வி வருமா?
இதை விட அழகா ஸ்பீடா
இந்த கேள்வி யாரா முதல்ல கேட்டது?
இதை விட அழகா.
ஜியாமெட்ரி என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? ஜியாமெட்ரி
ஏ கிரேக்கம், பி சீனம், சி அரபு மொழி.
அரபு மொழி. தவறான பதில். அடுத்தவங்க உட்காரு. அடுத்தவங்க கேள்வியும் பதிலும் சொல்றப்ப கவனிக்கிறதே இல்ல. இதே மாதிரி அங்கேயும் போய் விளையாடுங்க. எது? கிரேக்க மொழி சரியான பதில்.
சார் எப்படி எடுக்கிற மாதிரி.
சரி சார், நான் கேள்வி நான் ஒன்று வைக்கிறேன். மூணு பேருக்கு பொதுவானதுப்பா. சாய்ஸ் தெரிஞ்சவங்க பதில் சொல்லு, மார்க் எடுத்துக்கலாம். இதுக்கு கரெக்டா 10 மார்க். அடுத்து எடுத்தவனுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரே கேள்வி 10 மார்க். தமிழை பத்தி நீ நல்லா தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த கேள்வி கண்டுபிடிக்கலாம். மொத்தம் 3 கேள்வி. தமிழ் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? சாய்ஸ் 214, 14 என்பது சரியான ஆண்டு. 10 மார்க் எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி பாய்.
கேள்வி.
ரெண்டு பேருக்காகத்தான் கொடுத்தேன். இதை பேலன்ஸ் பண்ணிக்கலான்னு. ரொம்ப கேவலமா இருக்கீங்க. அடுத்த கேள்வி அதை கட் பண்ணிக்கலாம். அதை வச்சா வச்சிருக்கீங்க.
திருப்பி அவனும் எடுப்பா.
எடுத்துடுதே சார் இருக்கோம்.
எனக்கு வேணாம், ஏன் செல்லவா இருக்குப்பா? எதுக்கு ரெண்டு வீடியோ எடுத்து நடக்குது?
ஏய், நீ என்ன போட்டோ தானே எடுக்கிற?
ஸ்டாப் பண்றேன்.
சொல்லும் போது எதுக்கு?
போட்டா அவங்களுக்கு பதில் சொல்றப்ப அந்த பக்கம் திருப்புறாங்க.
போதும்டா, போதும்டா. டேய்
அப்படிதான் சார் திருப்பிக்கிட்டு இருக்கேன்.
என் செல்ல
அப்படிதான் சார் திருப்பிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, அவன் எடுங்க, கேட்கறேன். சரி, உன் செல்ல வச்சிரு, சாகு போதும்
டேய், ஒரு போட்டோ எடுத்தாவே போதும்டா. வா, கொண்டு வா.
போதும், கொண்டு வா. அடுத்து
அடுத்தது கேள்வி, மெய் எழுத்துக்கள் எத்தனை?
ஆ?
அவதான் சொல்றாங்க மெய் எழுத்து. சரி, வவல்ஸ் எண்ணிக்கை அது நீ தானா? கை. Very good.
சரி, நீ கேள்வியை கேட்டு அவங்களே முடிச்சுடுங்க.
எத்தனை? Very good.
கைதட்டுங்க அவங்களுக்கு.
கேட்டுட்டீங்களா? யாருக்கு
யாரு இப்ப கேள்வி லாஸ்ட் யாரு கேட்பா?
அவங்கள
வா கண்ணா.
ஏய் கவனிப்பா, சீக்கான கேள்வி.
ஒரு நூற்றாண்டில் எத்தனை மாதங்கள்? ஒரு நூற்றாண்டு என்பது என்ன? அதுல எத்தனை மாதங்கள் இருக்கு? ஏ 1400 மாதங்கள், பி 120 மாதங்கள், சி 1200 மாதங்கள்.
ஒரு நூற்றாண்டில் எத்தனை மாதங்கள் உள்ளது?
மாதங்கள் கேட்கிறாங்க.
1400 மாதங்கள், 120 மாதங்கள், 1200 மாதங்கள். பதில் என்ன? 1200 மாதங்களா? சரியான பதில்.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. மூணு பேரோட ஈக்குவல் கேள்வி முடிஞ்சிருச்சு.
முடிச்சா? முடிச்சு.
3 சுற்று முடிவில், 4 சுற்று முடிவில் ஏ அணி பெற்ற மதிப்பெண்கள் 27, பி அணி பெற்ற மதிப்பெண்கள் 9, சி அணி பெற்ற மதிப்பெண்கள் 2. அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுத்தது வந்து ஏ டீம்.
A team, A team.